வாழ்க வளமுடன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதுரையில் ஒரு வழியாக எங்களுக்கு திருவிழா இன்னும் கொஞ்சம் போய்கிட்டே தான் இருக்குது. அழகர் இன்னும் ஒவ்வொரு ஏரியாவாக போய்கிட்டு இருக்காங்க. அழகர் வந்து அவங்களோட அழகர் மலைக்கு போகிற வரைக்குமே இங்கே எங்கள் மதுரைக்குள்ளே திருவிழா தான். எல்லா ஏரியாவும் அப்படியே களை கட்டியே தான் இருக்கும். அவங்க எந்தெந்த ஏரியாவுக்கு போகிறாங்களோ அந்தந்த ஏரியாலெல்லாம் அழகரை பக்கம் கூட்டம் போய்கிட்டே தான் இருப்பாங்க, மக்கள் போய்கிட்டே தான் இருப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி சொல்ல போகிறது வந்து ஒரு குட்டி கதை தான். வந்து எங்கள் ஆழியாரில் வந்து அவங்க எங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா எல்லாரும் ஆழியாருக்கு போக முடியாது இல்லையா? மனவளக்கலை வேதாத்திரி மகரிஷியோட அது அங்கே மகரிஷின்றது அவங்க இல்லை, இறந்துட்டாங்க. ஆனால் அவரோட ஐயா அங்கே தான் சமாதியானது, அவர் அங்கே தான் வாழ்ந்தது. அங்கே எதுக்காக போகிறோன்னா, அங்கே போகும்போது வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். எப்படின்னா நம்மளுக்கு வந்து மனசுக்குள்ளே எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் அங்கே போனோன்னே ஏதோ எல்லாத்தையும் ஒரு இறக்கி, நம்ம எப்படி கோயிலுக்கு போனோன்னே எல்லாத்தையும் இறக்கி வச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க. அதனால தான் அங்கே போகிறது. அங்கே எங்களுக்கு சொன்னால் நாங்கள் உங்களுக்கு ஒரு நம்ம எப்படி இருக்கணுன்றதுக்கு எங்களுக்கு அங்கே வந்து கிளாஸ் எடுப்பாங்க. நம்ம காலேஜ்லலாம் கிளாஸ் நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி எங்களுக்கும் கிளாஸ் எடுப்பாங்க. மொத மொதல் அந்த ஃபவுண்டேஷன் போகிறது, அகத்தாய்வுனா நம்மளை நாமளே ரியலைஸ் பண்ணுறது. ஆனால் அங்கே போய் இருக்க வரைக்குமே நல்லாயிருக்கும், அதை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது. ஆனால் இங்கே வரும்போது என்னதே இருந்தாலும் நம்மளுக்கு பிறந்ததுலேருந்து உடம்புக்குள்ளே சில கோபங்கள் இதெல்லாம் இருக்க தானே செய்யுது. ஆனால் அதெல்லாம் ரொம்ப ஒன்றும் மாற்ற முடியல, இன்னும் கொஞ்சம் காலங்கள் ஆகும், அதிலே ரொம்ப மூழ்கி போகணும். இன்னும் அந்த யாராவது ஒன்று சொன்னால் நம்மளுக்கு அந்த கோபம் வர்றது, அந்த இதெல்லாம் இன்னும் நம்மளால் அதில் இருந்தாலும் வெளியே வர முடியலை. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். ஏன்னா அவங்க 30 வருஷமாக வர்றாங்க, நான் 3 வருஷமாக தானே போய்கிட்டு இருக்கேன். அதுவும் இப்போல்லாம் அந்த ஒரு 2 வருஷமாலாம் ரொம்ப போக முடியலை. நான் அடிக்கடி போய்கிட்டே இருந்தாலாவது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அந்த கிளாஸுக்கெல்லாம் அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ சுத்தமாக என்னால் ஒன்றுமே பண்ண முடியலை. ஏன்னா என் பேரம்பேத்தியை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால அதுக்கு படுத்துகிற டென்ஷனே எனக்கு பாதி. என்னால் வந்து ஒன்றுமே வந்து யோகா பண்ணுறதில்ல, தியானம் பண்ணுறதில்ல. காலையில் நம்ம மாயா ஒன்று இருக்குது, அது அதுக்கு மேலே நம்ம தியானம் பண்ணுவோன்னு உட்காந்தாலே கொலை கொலைன்னு குலைக்க ஆரம்பிச்சிடுவோம். அதனால் இன்னும் அதுக்குரிய வாய்ப்புகள் எனக்கு இங்கே கிடைக்கல. அங்கே போனால் ஆழியாரில் போனால் மட்டும்தான் என்னால் எல்லாமே யோகா தியானம் எல்லாமே பண்ண முடியுது. நான்வெஜ்ஜுமே வந்து அவங்க சொல்கிறது என்னென்னா, மித்த உயிர்களை நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உங்கள் விருப்பம்ன்றவாங்க, அதை சாப்பிடுங்க சாப்பிடக்கூடாதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்மளே அதை போய்கிட்டே இருக்கும்போது அதை விட்டுருவோம்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து குழந்தைங்களுக்காக நம்ம வந்து எப்படி தான் இருந்தாலும் நம்மளுக்குன்னு என்னத்தை தண்ணி சாப்பிட்டோம், சரி அதுக்கும் ஒரு நேரம் வரும் அப்படின்றதுக்காக அது சாப்பிட்டுக்கிட்டே இருக்காப்புல இருக்குது. அது விடணுன்றதே என்னோடய விருப்பம்லாம். அதுக்குரிய டைம் வந்தோன்னே அதை விட்டுருவோம். நம்ம தனியாக இருந்தால் நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். தனியாக இருந்தேன்னா சரி நான்வெஜ்லாம் தொட்டு கூட பார்க்க மாட்டேன் பார்த்துக்குங்க, நினச்சே பார்க்க மாட்டேன். ஆழியார்லாம் ஒரு ட்ரிப்லாம் போய் 2 மாதம் இருந்தேன், ஒரு அப்பளம் கூட சாப்பிட்டது கிடையாது. அந்த மாதிரி தான் நாங்கள் அங்கெல்லாம் இருக்கிறது.
அதனால் சரி அதுக்குரிய நேரம் வரும்போது நம்ம அதையும் விட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அங்கே எங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுப்பாங்கன்னா, எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஃபவுண்டேஷன் போடுவாங்க ஒரு 5 நாள். அது அந்தந்த ஊரில் நிறைய ஊரில் மனவளக்கலை மன்றங்கள் இருக்குது. அங்கே எல்லாமே முடிச்சுட்டு அகத்தாய்வு ஃபவுண்டேஷன் எல்லாம் முடிச்சுட்டு பிரம்மஞானம் வர்றவங்களும் நிறைய இருக்காங்க. எல்லா ஊர்லேயுமே மன்றம் இருக்குது. எனக்கு அதெல்லாம் தெரியாமல் நான் நேரடியாகவே வந்து ஃபவுண்டேஷனுக்கு வந்து ஆழியாருக்கே போயிட்டேன். ஆனால் நிறைய பேர் என்னைய மாதிரியே சென்னையிலேருந்து எல்லா ஊர்கள்லேருந்தும் ஒரு பேட்சுக்கு 100 பேர் இப்படி வந்துடுவாங்க ஆழியார் ஃபவுண்டேஷனுக்கு. ஃபவுண்டேஷன்றது ஒரு 5 நாள் கிளாஸு. அந்த 5 நாள்லேயும் என்னென்னா இந்த யோகா அந்த இதுக்கு எல்லாமே நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த கிளாஸ் ஃபுல்லாக எடுப்பாங்க. அப்போ சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வந்து கிளாஸ் எடுப்பாங்க பார்த்துக்குங்க. அப்போ அதில் ஒரு டாபிக் வந்து கவலை ஒழித்தல்னு வரும். ஆனால் அது நிறைய நம்ம கடைப்பிடிக்கணும், நம்மளால் முடியலை. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கவலை ஒழித்தலில் நம்மளுக்கு வந்து இந்த கவலைன்றது நம்ம வந்து அது ஒரு 4 பகுதியாக பிரிக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்மளை கவலைன்னா என்ன, நம்ம ஏதாவது பழசை நினச்சி கவலைப்பட்டு அதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கப்பட வேண்டிய கவலை. இதே இது நம்ம அனுபவித்தே தீர வேண்டியதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அனுபவித்தே தீர வேண்டியதுன்னா, இப்போ நம்ம உடம்புல ஒரு நோய் வந்துருச்சுன்னு வைங்க, அதோட வலி வேதனை கவலையெல்லாம் நம்ம வந்து கட்டாயம் அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அதை நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் மற்ற கவலை எல்லாமே வந்து தவிர்க்கப்பட வேண்டிய கவலைன்னுவாங்க. நீங்கள் தேவையில்லாமல் பழசை நினச்சி கவலைப்படுறது, பிள்ளைங்களை நினச்சி கவலைப்படுறது, உறவுகளை நினச்சி கவலைப்படுறது, இதெல்லாம் வந்து தேவையில்லாத கவலை. நம்ம இந்த பிறவி எடுத்து வந்துக்கிட்டு இருக்கிறது வந்து நம்ம என்ன எல்லாமே ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் கவலைப்படவே தேவையே இல்லை, எல்லாமே நன்மைக்கேன்னு நீங்கள் ஓடிக்கிட்டுருங்க. ஆனால் இந்த கவலை ஒன்று ஒன்றும் நிறைய நோய்களை உண்டாக்கும். நம்ம கவலைப்படுறதுனால வந்து கோவப்படுறதுனாலையும் நிறைய நோய் உண்டாக்குமா. நம்ம டென்ஷன், இந்த கோபத்தினாலையும் வந்து நிறைய நோய்கள் உருவாகுமா. அது மாதிரி கவலைப்படுறதுனாலையும் நிறைய நோய்கள் உருவாகுமா. இந்த கோபம் டென்ஷனையும் குறைக்கணும். ஏன்னா அதுக்குரிய இந்த தியானம் மெடிடேஷன் பண்ணும்போது அதில் சூழ்நிலை இருக்கும்போது நம்மளுக்கு அந்த கோபம் டென்ஷன் குறைஞ்சிரும். ஆனால் இது நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே நமக்கு உண்டான அந்த கோபங்களை அதெல்லாம் குறைக்க முடியலை. நான்லாம் இப்பப்போ என்ன பண்ணிடுறேன், நிறைய விஷயங்கள்லேருந்து ஒதுங்கி போயிடுறேன் நான். ஏன்னா இப்போ நம்ம வந்து நிறைய வந்து நம்ம ஒருத்த மேலே நம்பிக்கையாக இருப்போம். இந்த ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து அவங்க நம்ம எவ்வளோ பாசம் வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு தான் அவங்களும் வச்சுருப்பாங்கன்ற மாதிரி நம்பிக்கையோடு இருப்போம். ஆனால் அந்த ஒரு ஒவ்வொரு இடத்துல வந்து நம்மளுக்கு அந்த அவங்களோட பாசங்கள்லாம் வந்து பொய் தான் அப்படின்றது தெரிய வரும் பாருங்க. அப்போ தனியாக இருக்கும்போது நடிக்கிறாங்க, கூட்டத்துக்குள்ளே இருக்கும்போது இப்படி மாறிடுறாங்க அப்படின்னு தெரியும் போது நான் ஒதுங்கி போயிடுறேன். நான் வந்து நிறைய விஷயங்களில் வந்து இப்போ எல்லோரும் ஒதுங்கி போக ஆரம்பிச்சிட்டேன் நான். ஏன்னா இது எதுக்கு நம்ம அவங்ககிட்ட போய் பேசிக்கிட்டு வேண்டாம், நம்மளுக்கு அந்த இடத்துல ரெஸ்பான்ஸ் இல்லையா, நம்ம வாட்டுக்கு நம்ம ஒதுங்கி போயிடணும், அந்த மாதிரி தான் இப்போ போய்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி முக்கால்வாசி நம்ம கவலைப்படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதை கவலையே படுறதுனால நம்மளுக்கு நிறைய நோய்கள் வரும் அப்படின்னு. அதில் தான் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நம்மளுக்கு இருக்க கவலையெல்லாம் கவலையே கிடையாது.
நிறைய பேர் போய் பாருங்கள், அந்த ஒரு கேன்சர்லாம் வந்துருச்சுன்னு வைங்க, அவங்களால ஒவ்வொரு நேரம் வலியோடையும் வேதனையோடையும் போராடிக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் வந்து கட்டாயம் நம்ம அனுபவித்தே தீர வேண்டிய கவலை. மற்றபடி கடவுள் கொடுத்த கைகால் சுகம் இருக்குல்ல, நல்லபடியாக நம்ம 3 வேளையும் சாப்பிட்றோம், நல்லபடியாக தூங்குறோம், நல்லபடியாக நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த உலகத்திலே நல்லா கொடுத்து வச்சவங்க நம்ம தான். நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் போய் பார்க்கும்போது எவ்வளோ ஒவ்வொரு குடும்பத்துகளையும் இந்த நோயில் இதுகளையும் எவ்வளோ வேதனைகளை நம்ம பார்க்குறோம்ல, அவங்களுக்காக நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம், முடிஞ்ச அளவுக்கு உதவிகள் பண்ணுவோம். அப்படி இந்த மாதிரி தான் அங்கே சொல்லுவாங்க. ஆனால் அதே மாதிரி அங்கே வந்து எவ்வளோ பிரச்சனைகளோடு வரவங்க கூட வந்து இந்த தியானம் பண்ண, தவம் பண்ணும்போது இந்த மனசை ஒருநிலைப்படுத்தி அவங்க வாழ்க்கைக்குரியதுகளை அவங்களே இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் ஒரு தப்பு நடக்குதுன்னு வைங்க, அவங்க வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒரு ஃபெயிலியராக ஆகிட்டு தொட்டதே உடனே வந்து அவங்கனால தான், இவங்கனால தான், அவங்க திட்டுனாங்க, அவங்க சொன்னாங்க, அவங்க அது எப்படிங்க பழிக்கும்? ஒருத்தர் திட்டி மனசுக்கு மனசை பழிச்சிருமா? மேலே ஒருத்தன் இருக்கேன், அவன் தான் எல்லாமே நம்மளுக்கு. நம்மெல்லாம் வந்து ஒரு பொம்மை மாதிரி மேலே வந்து அவர் நூலை போட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு, நம்ம ஆடிக்கிட்டு இருக்கோம். ஆட்டம் முடிஞ்சிச்சுன்னா ஓட்டம் எடுக்க வேண்டியதுதான் மேலே ஒருத்துக்கு. அந்த நூல் ஒருத்தன் கையில், நம்மெல்லாம் பொம்மை அப்படின்வாங்கல்ல, கடவுள் கையில் தான் நூல் இருக்குன்னுவாங்கல்ல. அதே ரொம்ப அந்தந்த நேரம் வந்துச்சுனாக்க கடவுள் கூப்பிடும்போது நம்ம போய்த்தே ஆகணும், யாரும் போக முடியாதுன்னு சொல்லலாம் முடியாது. அதனால் எல்லாமே வந்து நம்ம கையில் கிடையாது. அதனால் அவங்கனால இவங்கனால யார் வாழ்க்கையை யாரும் கெடுக்க முடியாது. இப்போ எனக்கு நாங்களாம் இப்படி இருக்கோம்னா அது நம்ம நேரம், நம்மளுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும். அப்படி தான் நான்லாம் இருப்பேன். இது வரைக்கும் நான் யாரையும் அடுத்தவங்க மேலே பழி போடவே மாட்டேன். ஆனால் ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்கன்றீங்க, அவங்க வாழ்க்கையில் நடக்கிற ஃபெயிலியருக்கு பூராமே அடுத்தவங்க மேலே பழி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் ஒன்றால தான் கெட்டு போச்சு, ஒன்றால தான் கெட்டு போச்சு. ஆனால் அவங்களோட எண்ணங்கள்னால தான் அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக கெட்டிருக்கும். அவங்கள்ட்ட நல்ல எண்ணங்கள் இருக்காது. ஆரம்பத்துலேருந்தே யாரையும் நம்புறது கிடையாது. நம்மளுக்கு நல்லது நடக்கணும் போது அவங்கள அவங்க நம்புறது கிடையாது. நம்ம நல்லா இருப்போம்னு நம்புறது கிடையாது. ஆனால் எல்லாமே அவங்களே பண்ணிவிட்டு, ஆனால் எல்லாத்துக்கும் அடுத்தவங்க மேலே பழிய போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க நல்லா அதை உணர்ந்து பார்த்தாங்கன்னா அதுக்கு காரணம் அடுத்தவங்களாவே இருக்க மாட்டாங்க. அவங்க வாழ்க்கைக்குரிய நல்ல விஷயமா இருக்கட்டும், கெட்ட விஷயமா இருக்கட்டும், ரெண்டுக்குமே அவங்க தான் காரணமாக இருப்பாங்க. எங்கள் வாழ்க்கைக்குரிய நல்ல விஷயம் கெட்ட விஷயத்துக்கு நாங்கள் தான் காரணமாக இருப்போம். அவங்கவுங்க வாழ்க்கைக்கு இப்போ எனக்கு நடக்கிற நல்லது கெட்டதுக்கு பூரா நான் தான் காரணமாக இருப்பேன். ஏன்னா நான் வந்து அவர் கீழே நம்ம யாரையும் மதிக்காமல் கொள்ளாமல் கொஞ்சம் ஏதாவது நம்ம கொஞ்சம் கொஞ்சம் திமிரா அதுக்கு நடந்துருந்துருக்கலாம். அந்த அப்படி நம்ம கொஞ்சம் திமிர் பண்ணும்போது கூட கடவுள் நம்மளை அந்த இடத்துல கொண்டு போய் வச்சு கூட சரி இதை நீனு அனுபவிச்சு வா அப்படின்னு விடலாம். அது என்கிட்ட இருக்கும். நான் சின்ன பிள்ளையில ரொம்ப கொஞ்சம் திமிராக தான் இருப்பேன். மதிக்கிறதுன்றதை விட நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். எனக்கு அப்போ வந்து விவரம் தெரியலை. அவங்க அதை சொல்லுவாங்க, அதை இப்போ இருக்க எனக்கு ஒரு தெளிவு. இப்போ இந்த அதுவும் இல்லாமல் எனக்கெலாம் வந்து இப்போ இந்த ஆலியாருக்கு போய் தான் எனக்கு இவ்வளோ தெளிவே கிடச்சிச்சு. அதுக்கு மொதல் வரைக்குமே நான் ரொம்ப ரொம்ப இதாக தான் இருப்பேன் நான். இவ்வளவு ஒரு இதாக தெளிவாக இருக்க மாட்டேன் நான். அவர் இறந்த புதுசுலாம் நிறைய நாள் வந்து நான் பூவே வச்சதே கிடையாது. ஆனால் பூவை பார்த்து பார்த்து அழுதுகிட்டே இருப்பேன் நான். ஒரு 5-6 வருஷம் 7 வருஷத்துக்கிட்ட நான் வைக்கலை. இப்போ 10 வருஷம் ஆச்சு. இப்போ ஆலியாருக்கு போனதுலேருந்தே நான் என்னோடய சந்தோஷம் நம்ம கையில் தான், நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாமே நம்மகிட்டே இருக்குது அப்படின்றத நான் அங்கே போய் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போல்லாம் பார்த்தா எனக்கு பிறந்ததுலேருந்தே பூனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அழுகுதே வரும். பூக்கடையை பார்த்துட்டாலே அழுகுதே வரும். அது தேவையில்லாத எனக்கு கவலை, அதெல்லாம் நான் தேவையே இல்லாத கவலை. அது மாதிரி இப்போ எனக்கு என்ன உணர்றேன்னா, எனக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு என் பிள்ளைங்கள்லாம் குட்டி குட்டி பிள்ளைங்க, 20 வயசு இருக்கும், 25 வயசுக்குள்ளே தான் இருக்கும். அந்த டைம் வந்து என் பொண்ணுக்கு காது குத்து வைக்கும்போது எங்கள் அக்கா ஒருத்தவங்க வந்து ஹஸ்பண்ட் இல்லாமல் இருந்தாங்க. அந்த இடத்துல நான் எல்லாருக்கும் சந்தன குங்குமம் பூ கொடுத்துக்கிட்டு வரும்போது எங்கள் அந்த அக்காவுக்கு கொடுக்கல. அதெல்லாம் இப்போ நினச்சி நினச்சின்னு பார்க்குறேன், கடவுள் நம்ம அந்த மாதிரிலாம் பண்ணதுனால தான் நம்மளுக்கு இந்த ஒரு சூழ்நிலையை கொடுத்துருப்பாரோ. நான் எப்போவுமே ஒரு தப்பு நடந்தால் நம்ம என்ன பண்ணணும்னு தான் நான் யோசிப்பேன். இது வரைக்கும் நான் அடுத்தவங்களை சொல்லவே மாட்டேன். ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க, அம்மா அப்பா ஒன்னால தான் ஒன்னால தான். நாம் ஒரு பிள்ளைகளை பெற்று வளர்க்குறோம், அது நல்லா இருக்கணுன்றதே நம்மளோட இது. நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே அதுக்கு நம்ம பிள்ளைங்க நம்ம சொல்கிறதையும் கேட்குங்க, அதுகளுக்கு நம்ம செய்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பிறந்தோன்னு ஸ்கூலில் சேர்க்குறோம். அவங்கள கேட்டு நம்ம சேர்க்கல பிள்ளைங்கள. அதே மாதிரி அதுக்கு படித்து வருதுங்க நல்லபடியாக. நம்ம என்ன பிள்ளைகளோட இது என்ன, நம்ம நல்லபடியாக பெறணும், படிக்க வைக்கணும், வளர்க்கணும், கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும். அது நம்ம கடமை. அது கல்யாணம்ன்றது வந்து நம்ம சமுதாயத்தில் வந்து அந்த அதுவும் எங்கள் இதுல எல்லாம் வந்து சீக்கிரம் சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவோம். எனக்கு 18 வயசில் கல்யாணம், என் பெரிய பொண்ணுக்கு வந்து 21 கம்ப்ளீட் ஆகலை கல்யாணம். அந்த மாதிரி தான் நம்ம சின்ன சின்ன டக்கு டக்குன்னு நம்ம அதை முடிச்சு கொடுத்துருவோம். ஆனால் அதுகளுக்கு வந்து அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ உள்ள காலம் அப்போல்லாம் எப்படித்தான் கொடுத்தாலும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் முட்டி மோதினாலும் போராடி அந்த வாழ்க்கையில் வாழ்ந்ததே ஆகணும். ஏன்னா அப்போ இந்தளவுக்கு சோசியல் மீடியா இல்லை, இவ்வளோ வெளியே விவரங்கள் இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ இந்தளவுக்கு யாரும் வெளியே வரவும் மாட்டாங்க. ஆனால் இப்போ உள்ள காலங்களில் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய ஃபெயிலியரில் தான் போய்கிட்டு இருக்குது லைஃப் ஃபுல். முக்கால்வாசி நம்ம வெளியில் போய் பார்த்தோம்னா சரி, 50% மேலே வந்து பிள்ளைங்களுக்கு சின்ன பிள்ளைகளை கட்டி கொடுத்தாலும் சரி, எத்தனை வயசுல கட்டி கொடுத்தாலும் சரி, இந்த மொபைல் ஃபோன் வந்ததுனால நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து எல்லாருக்கும் இந்த மொபைல் ஃபோன் தான் முக்கியமாக தெரியுது ஒழிசு, பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி இந்த ஃபோனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குதுகளே ஒழிசு வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது இல்லை. நான் சொல்ல போனால் எல்லாரோட கணவனாகவும் மொபைல் ஃபோன் தான் இருக்குது, மனைவியாகவும் மொபைல் ஃபோனு தான் இருக்குது. நான் நிறைய பார்த்துட்டேன் நான். அதனால் வந்து இப்போ நிறைய கல்யாண வாழ்க்கை அது நிறைய பிரச்சனை ஆகுது. அது சம்பாதிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, படிக்கிறாங்க. ஆனால் இதே இது வந்து நம்ம நான் படித்து வேலைக்கு போயிட்டாலே வந்து கொஞ்சம் அதுகளுக்கும் கொஞ்சம் இது வந்துடுதுங்க, என் வாழ்க்கை எனக்கு பார்த்துக்க தெரியும் அப்படின்ற ஒரு இது வந்துடுது பிள்ளைங்களுக்கும். அப்போ உள்ள காலங்கள் வேறு, இப்போ உள்ள காலங்கள் வேறு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், எல்லாருமே வந்து பெரியவங்களை கொஞ்சம் மதித்து அம்மா அப்பாவை சொல்கிறத கேட்டு, ஏன்னா அம்மா அப்பா என்றைக்குமே நம்மளுக்கு நல்லதுதான் செய்வாங்க.
அவங்கள எதிர்த்து இவங்கள எதிர்த்து நான் அந்த மாதிரி சரி நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம கவலைகளை நம்ம குறைச்சிக்கணும். நான் இது சொல்ல வர்றது மெயினான டாபிக் வந்து நம்ம கவலை. ஆனால் என்னால் இன்னும் அதை விட்டு வெளியே வர முடியலை. நான் ஓப்பனாகவே ஒத்துக்கிறேன். ஏன்னா என் கணவரெல்லாம் ரொம்ப பாசமாக இருப்பார். அந்த அன்பு வேணும். இப்போ நம்ம வேறு ஒன்றும் இல்லை, நம்ம அப்பா அம்மாட்ட ஒரு அன்பு எவ்வளோ அன்பு கிடச்சிச்சோ அந்த அன்புக்கு எப்படி நம்ம மனசு எங்குச்சோ, என்னதே இருந்தாலும் நம்ம ஒரு குழந்த மாதிரி தான். 100 வயசே ஆனாலும் நம்ம ஒரு குழந்த மாதிரி தான். ஒரு சின்ன சின்ன ஒரு அன்புக்கு தான் நம்ம இயங்குவோம். எத்தனை வயசாகட்டும், எத்தனை வயசானாலும் நம்ம குழந்த மாதிரி தான் இருப்போம். அதே மாதிரி இப்போ எனக்கெல்லாம் வந்து அப்பா இறந்துட்டார், அம்மாவும் பக்கத்தில் இல்லை. அம்மாவும் அப்படியெல்லாம் சின்ன பிள்ளையில இருந்தாலும் அன்பெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. எந்த காலமும் அதுக்கு எங்கள் அப்பானாலும் வந்து ஒரு நேரம் தான் ஒரு நேரம் என் மகன் என் மகன் என் மகன்வார். எங்கள் அப்பானாலும் எல்லாம் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பார் மக மகன். எங்கள் அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியாது, அதுக்கு எதுவுமே தெரியாது, அன்பு கட்டுறதா எதுவுமே தெரியாது. இது வரைக்கும் என் மகன் கூட சொல்லாது அது என்ன பிடிக்கும், நம்ம பிள்ளைக்கு என்ன செஞ்சு கொடுக்கணும், நம்ம பிள்ளைக்கு என்ன ஆசைப்படுது, எதை பற்றியுமே அது தெரிஞ்சுக்கிறாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பிள்ளைகளுக்கா பிள்ளைகளுக்கான்னு ஓடுவேன். அது நான் அது அது பிடிச்சி செய்கிறேனா புரியாமல் செய்கிறேன் என்னன்னு எனக்கே தெரியாது. எனக்கு என்னோடய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியலை. விரும்பிதான் நான் செய்வேன் பிள்ளைகளுக்காக பிள்ளைகளுக்காகன்னு. ஆனால் அதுவே நிறைய நேரம் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு டார்ச்சராக போயிடும். அதனால் எனக்கெல்லாம் இன்னமுமே வந்து என்னைய வந்து நல்லா ஒரு குழந்த மாதிரி பார்த்துக்கணும், ஒரு குழந்த மாதிரி பார்த்துக்கணும், அந்த அவரோட அன்பு வேணும், அந்த மாதிரி தான் நான் இன்னுமே ஏங்குவேன். அந்த ஒரு கவலை என் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது கூடிய சீக்கிரம் கடவுள் கொடுப்பாரு, நான் தேடிக்கிட்டு தான் இருக்கோம். நாங்கள் பதிஞ்சு வச்சுருக்கேன் நான், அதை பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஏன்னா இனிமேல் பிள்ளைங்களெல்லாம் கொண்டு போய் அதை அதை செட்டில் பண்ணிவிட்டு இனிமேல் நம்மளுக்காக நம்ம தனிமைக்காக பிள்ளைகளோட நான் என்ன பண்ணுறேன், நான் தனியாக இருக்கேன்றதுக்காக இப்போ அதுகளை சார்ந்தே நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். என்னதே இருந்தாலுமே ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நம்மளுமே அவங்களுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு வாழ்க்கை அதுக்கு வாழணும், நம்ம விட்டுறணும். ஆனால் தனியாக இருக்கிறவங்களுக்கு எனக்கு தைரியம் கிடையாது. எனக்கு எங்கேயுமே வந்து ஒரு தனியாக இருக்கிறவங்களுக்கும் தைரியம் கிடையாது. எங்கள் வீட்டுக்காரரே வந்து ஒரு நாள் கூட என்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டார். அப்படியே சென்னைக்கு எதுவும் வேலைக்கு போனால் கூட எங்கள் அம்மா அப்பா வர சொல்லி வச்சுட்டு தான் போவார். இவ்வளோக்கு என் பிள்ளைங்க இருக்கும், எவ்வளோ பெரிய பிள்ளைங்க என் பிள்ளைங்க இருந்தாலுமே அவருக்கு சென்னைக்கு ஒரு வேலை விஷயமா போகிறதா இருந்தால் இது பயந்தாங்கொழி இது பயப்படுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அப்பா வர சொல்லி விட்டுட்டு தான் போவார். அவர் என்றைக்குமே தனியாக. அது மாதிரி நானும் அவர் இறந்த பின்னாலேயுமே இப்போ பிள்ளைகளோடயே இருந்துட்டேன்னா இன்னும் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பிள்ளைங்களும் அவங்கவுங்க அவங்க வாழ்க்கை அவங்க நல்லா இருக்கணும்னு விட்டுறணும். அப்போ எனக்குன்னு ஒரு பேச்சு துணைக்காத ஒரு ஆள் வேணும் இல்லையா, அதை பார்த்துக்கிட்டே இருக்கேன் நானும். நல்லபடியாக ஒரு நம்ம என்னோடய சூழ்நிலையிலேயே துணை இழந்தவங்களா நம்மளை மாதிரி அவங்களும் பிள்ளைங்களை செட்டில் பண்ணவங்களா கொஞ்சம் அவங்க அந்த மாதிரி தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எதுனாலும் சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பேச்சு துணைக்குனாலும் வேணும், அந்த மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா தனியாலாம் இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு கடவை போகணுன்னாலும் எனக்கெல்லாம் நிறைய கோயிலுக்கு போகணும், இந்த மாதிரி வெளியில் போகிறது ரொம்ப பிடிக்கும். தனியாக போகும்போது நம்ம மனசு கடந்து அவர் இருந்தால் அப்படி வந்திருப்போமே, அவர் இருந்தால் அப்படி வந்திருப்போமே, நான் பொறாமப்படலாம். ஆனால் ஒருத்தர் ஜோடியாக போனாங்கன்னா நேரம் அவர் இருந்தால் நம்ம கூட இப்படி இருப்பார்ல, இப்படி தான் தோணும். அதே அந்த அவர் இருக்கிற இடத்துல ஏதோ ஒருத்தவங்க நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு துணையாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் பாதிக்கு பாதி அந்த கவலைகள் நம்மளுக்கு கொஞ்சம் குறைஞ்சிரும். என்னதான் இருந்தாலும் அவருன்றது நம்ம மனசுக்குள்ளே இருப்பாங்க, நம்மளுக்குள்ளே தான் இருக்காங்க, எனக்குள்ளே தான் இருக்காங்க. இருந்தாலும் நம்மளுக்கு வெளியில் நம்மளோட பேச கொள்ள ஒரு துணைக்கு நம்மளோட வர்றதுக்கு ஒரு சப்போர்ட்டாக ஒரு சாப்பிடக்குள்ள எங்கே போனாலும் அது நம்மளுக்கு கொண்டு ஒரு துணை கட்டாயம் வேணும். அது நம்ம முடிவு பண்ணுறது கிடையாது. நான் கடவுள்கிட்ட தான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். எதாக இருந்தாலும் கடவுள்கிட்ட தான் கேட்பேன். எனக்கு என்ன வேணும்னாலும் சரி கடவுள்கிட்ட தான் கேட்பேன். கடவுள் கொடுப்பாங்க. இத்தனை வருஷமாக, அந்த 10 வருஷமாக என்னை தைரியத்தை கொடுத்து தன்னம்பிக்கை, அவர் இல்லாத ஒரு நாள் என்னால் எப்படி நம்மளால் கடக்க போகிறோம்னு நினச்சேன். இந்த 10 வருஷத்தை கடந்துட்டேன். எவ்வளோ தைரியத்தை கொடுத்து தன்னம்பிக்கை கொடுத்து அவரே எனக்குள்ளே இருந்து இயக்கிட்டார். அதனால் நம்ம கவலைப்படுறதை குறைச்சிக்கிறணும். கவலையை பற்றி தான் பேசணுன்றக்காக இன்றைக்கி பேசவே வந்தேன் நான். நம்ம கவலைப்படுறதை வந்து குறைக்கணும். கவலை வந்து நம்மளுக்கு ஏதாவது தீராத நோய் வந்தால் அது கவலைப்படுறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத கவலைகள். கடவுள் நம்மளை நல்லா வச்சுருக்காரு. ஒவ்வொரு நாள் நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். கைகால் சோத்தோட அந்த பூமியில் ஓடுறதுக்கே நம்ம நன்றி சொல்லுவோம் கடவுளுக்கு. அதனால் எல்லாரும் வந்து முக்கால்வாசி வந்து கவலைகளை ஒழிச்சிட்டு வாழ்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க. எல்லாருமே அமைதியோட நிம்மதியோட சந்தோஷமாக இருப்போம். வாழ்க வளமுடன்.